மத்தேயு 5ஆம் அதிகாரம் 1-3 வரை உள்ள வசனங்கள். அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் அவர்களுடையது. ஆமேன். இந்த ஒரு வார்த்தையை இன்னைக்கு நம்ம தியானிப்போம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்கிற இந்த வார்த்தைக்குள்ளே அநேக காரியங்கள் அடங்கி இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபதேசித்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மிகவும் முக்கியமானதாக இருக்குது. இது டைரக்டாக நம்ம தேவனாகிய கர்த்தருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள். இவைகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் தேவைப்படுகிறது. அதனால் ஆவியில் எளிமைனா என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம இன்னைக்கு தியானிப்போம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 1-4 வரை உள்ள வசனங்களில் வாசிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, வானம் எனது சிங்காசனம். அதாவது ஆதியிலே வானங்களையும் பூமியையும் உண்டாக்கினவர் நம் தேவனாகிய கர்த்தர். உண்டானவைகள் எல்லாமே அவராலே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய வானம் அளவில்லாதது. அப்படிப்பட்ட வானத்தை சிருஷ்டித்தது அவர். அதில் நம்ம கண்ணால் பார்க்கறது ஒரு லேயர் தான், அதற்கு பின்பாக வானங்கள் இருக்குது. அப்போ எவ்வளவு பெரியவர் கர்த்தர். அது மாத்திரமல்ல, பூமி எனக்கு பாதப்படிங்கிறார். Earth is my foot stool என்று சொல்லுகிறார். பூமி அவருடைய ஒரு பாதப்படியாக, ஒரு சிறிய பகுதியாக தான் இருக்குது. அதுவும் அவ்வளவு பெருசாக இருக்குது நம்மளுடைய பார்வையில். அப்படிப்பட்ட கர்த்தர் சொல்கிறாரு, எனக்கு நீங்கள் கட்டுற ஆலயம் எப்படிப்பட்டதாக இருக்கும், நான் தங்கி இருக்கிற ஸ்தலத்தை நீங்கள் எப்படிப்பட்டதாக உருவாக்கிங்கங்கிறாரு. இவைகள் எல்லாமே என் கையால் சிருஷ்டிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியிலே நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். இதுக்கு என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு முன்பாக எவன் தன்னுடைய உண்மையான நிலைமையை, நம்ம உணர்கிறோமோ, நான் when I look at myself before God, I am nothing, I am unworthy. When I stand before God, எந்த வகையில் கர்த்தர் என்னை அன்பு கூறுவதற்கும் என்னை நேசிப்பதற்கும் நான் தகுதியுள்ளவன். பூமியில் நம்ம எப்படி ஒருத்தரை ஒருத்தர் தகுதிப்படுத்தி கொள்ளுகிறோம்? என்னுடைய வயதில், என்னுடைய அறிவில், என்னுடைய பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஸ்டேட்டஸை வச்சு நான் இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? We try to obtain a position in our status. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக எவன் தன்னை தகுதிப்படுத்தி கொள்ள முடியும்? யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட வல்லமை உள்ள கர்த்தர். அதனால் தன்னுடைய சிறுமை நிலையை உணர்கிற ஒருத்தன் ஆவியிலே எளிமையுள்ளவன் அல்லது ஆவியிலே நொறுங்குண்டவன். அது மாத்திரமல்ல, அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவன், அவனைத்தான் ஃபேவரபுளாக நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். அவனைத்தான் நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவருக்கு முன்பாக நீங்களும் நானும் நம்மை முழுமையாக தாழ்த்தி ஆவியிலே நொறுங்குண்ட ஒரு நிலைமை. தாழ்த்துதல் என்பது ஒன்று, அதுக்கு மேலானது புரோக்கன் ஸ்பிரிட், ஆவியிலே நொறுங்குதல் என்பது. இந்த ஆவியிலே நொறுங்குதல் என்பது ஒரு மேலான ஒரு காரியம். டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இதை நம்ம ஒவ்வொருத்தரும் பிரத்யட்சமாக அனுபவிக்கும் போது தான் அது தெரியும். நம்ம எல்லோருக்குமே அழுகிற சுபாவம் உண்டு இல்லைங்களா? துன்பங்கள் நம்மை உடைக்கும் பொழுது, மிகுந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ் அல்லது கஷ்டங்கள் நம்மை நொறுக்கும் பொழுது உடைந்து போகிறோம், ஆவியிலே உடைந்து போகிறோம் இல்லைங்களா? இழப்பை சந்திக்கும் பொழுது எந்த ஒரு மனிதனும் உடைந்து அழுவது என்பது ஒரு இயல்பான ஒரு காரியம். ஆனால் அதே மாதிரி மனிதருக்கு முன்பாக அல்ல, கர்த்தருக்கு முன்பாக உடைந்து அழுவது இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் ஆவியிலே நொறுங்குண்டது என்பது. Because when I have a broken spirit before God is when truly I find rest in Him. கர்த்தருக்குள்ளாக உண்மையிலேயே எனக்கு அப்போ தான் என்ன கிடைக்குது? ஆறுதல் கிடைக்குது. காரணம் என்ன? இந்த உலகம் பல வகைகளிலே நம்ம இடத்துல அக்விசிஷன்ஸை கொண்டு வரும். நம்ம மேலே கிரிட்டிசிசம்ஸ், நம்மை எந்த ஒரு வகையிலையும் குறை சொல்லிக்கொண்டு எல்லா வகையிலையும் நீ you are not worthy, உன்னுடைய இது சரியில்லைன்னு சொல்லி சத்துருவானவன் பலரை பயன்படுத்துவான். அல்லது நம்மளே ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகும்போது இப்படி உணர்வோம். ஆனால் when I look at the Lord, then God comforts me. சரி, அடுத்தது ஆண்டவர் சொல்கிறாரு, மாட்டை வெட்டுகிறவன் மனுஷனை கொல்லுகிறவனாகவும், ஆட்டை பலியிடுகிறவன் நாயை கழுத்தறுக்கிறவனாகவும், காணிக்கையை படைக்கிறவன் பன்றி இரத்தத்தை படைக்கிறவனாகவும், தூபங்காட்டுகிறவன் விக்கிரகத்தை ஸ்தோத்தரிக்கிறவனாகவும் இருக்கிறான். இவர்கள் தங்கள் வழிகளையே தெரிந்து கொள்கிறார்கள். இவர்களுடைய ஆத்துமா தங்கள் அருவருப்புகள் மேல் விருப்பமாய் இருக்கிறது.
நான் கூப்பிட்டும் மறு உத்தரவு கொடுக்கிறவன் இல்லாமலும், நான் பேசியும் அவர்கள் கேளாமலும், அவர்கள் என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து நான் விரும்பாததை தெரிந்து கொண்டதன் நிமித்தம் நானும் அவர்களுடைய ஆபத்தை தெரிந்து கொண்டு அவர்களுடைய திகில்களை அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன். நீங்களும் நானும் ஆவியில முறிவு கொண்டவர்களாக கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தலைன்னா நம்ம எப்படிப்பட்டவங்களா மாறிடுவோமா? இங்கே போட்டிருக்குது, மாட்டை வெட்டுகிறவன் மனுஷனை கொல்லுகிறவன் என்று சொல்லி போட்டிருக்கிற இந்த வசனத்துக்கு சுருக்கமாக சொல்றதுன்னா, தங்களுடைய மனதின் விருப்பத்தின்படி செய்ய மனதாயிருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் மனுஷியும், தன் பார்வைக்கு சரியானதை செய்கிற ஒரு மனுஷனும் மனுஷியும் என்ன செய்ய மாட்டாங்க? கர்த்தர் கூப்பிட்டாலும் மறு உத்தரவு கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை தான் நம்ம செய்வோம். காரணம் என்ன? கர்த்தர் அழைக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளை கூப்பிட்டு எது நன்மையானது என்று சொல்வதற்கு கர்த்தர் விருப்பமாக இருக்கிறார். இந்த வழியில் போகாதே, இதை செய்யாதே, இது உனக்கு ஏற்றது அல்ல என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் கர்த்தர் சொல்லும்போது கேட்காத ஒரு காது அது எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனது சொந்த விருப்பத்தின்படி எனது முடிவின்படி நான் செய்ய மனதாய் இருக்கிற பொழுதெல்லாம் இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து விடுகிறது. ஆனால் ஆவியில் நொறுங்குண்டவங்களாக இருந்தோம்னா ஆண்டவர்கிட்ட போவோம், கற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவரே நீங்கள் சொல்லி கொடுங்க, எனக்கு இது சரின்னு படுது, ஆனால் அதுக்காக நான் அதை செய்ய மாட்டேன். Even though it feels right to me, I want to ask you Lord, is this your will? உங்கள் சித்தம் இதுவா? இது சரியானதா? நான் செய்கிறது சரியாக பேசுகிறேனா, சரியாக யோசிக்கிறேனா என்பதை நாள்தோறும் கேட்கக்கூடிய ஒரு எளிமை நம்ம இடத்துல இருக்குமானா நம்ம என்ன செய்ய மாட்டோம், இப்படிப்பட்ட ஆபத்துகள் நம்ம வாழ்க்கையில் வராது என்பதைத்தான். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன வந்து விடுகிறது? அவர்கள் ஆபத்தை தெரிந்து கொண்டார்கள், திகில்கள் அவர்கள் மேல் வர பண்ணுவேன்கிறார் ஆண்டவர். I will let them go through the destruction path என்பதாக. எனக்கு இதை வாசிக்கும்போது பிலேயாமுடைய உதாரணம் ஞாபகத்துக்கு வருது. பிலேயாம்ங்கிறவன் என்ன செய்கிறான்? அவன் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்த உன்னை அழைத்து விட்டுருக்கிறானே பாலாக், அவன்கிட்ட நீ போக வேண்டாம் என்பதா சொல்கிறாரு. ஆனால் அவன் நான் கண்டிப்பாக போகணுன்னு ஆசைப்படுறான் பணத்துக்காக. அப்போ ஆண்டவர் அவனை கூப்பிட்டு சொன்ன உடனே முதல்ல நான் போகலன்ட்டான். ஆனால் அதுக்கு பிறகு மறுபடியும் அவன் என்ன செய்கிறான், அந்த மோவாபிய ராஜா இன்னும் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், உன்னை இன்னும் நான் கனப்படுத்துகிறேன்னு சொன்ன உடனேயே அவன் இருதயத்தில் ஆசை வந்துட்டு, ஆண்டவரே நான் வேணா போயிட்டு வரட்டா அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, சரி நீ போ, ஆனால் நான் சொல்கிறத தவிர எதுவும் பேசாத அப்படிங்கிறாரு. போகிற வழியில் ஒரு கழுதை அவருக்கு புத்தி படிப்பிக்குது. என்ன செய்யுது? அவர் இப்போ உட்கார்ந்து போகிற கழுதை ஒரு இடத்துல போய் செவுத்துல முட்டி நிற்கிது.
ஏன்னா கர்த்தர் தன்னுடைய வெறுப்பை காண்பிக்கிறார். செய்யாதே, நான் சொல்லுவதை கேளாமல் நீ செய்யாதே. ஏன்னா காரணம் என்ன? பொல்லாத அந்த மோவாபியன் என்ன செய்கிறான்? கர்த்தருடைய பிள்ளைகள் இஸ்ரவேலர்களை அழித்து போடுவதற்காக இவனை கூப்பிடுறான். ஆனால் இவன் அதுக்கு அக்ரி பண்ணிட்டு போகிறான். நீ செய்யாதே என்று சொல்லுகிறார். ஏன்னா கர்த்தர் அதற்கு பின்பு வரக்கூடிய ஒரு பெரிய அழிவை பார்க்குறாரு. இவன் போய் இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமாக இவன் செய்ய போகிற காரியம் அநேகரை அழிவுக்குள்ளாக நடத்த போகுது. இப்படித்தான் நீங்களும் நானும் நம்ம கர்த்தருடைய பேச்சை கேட்காம காரியங்களை செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கை மட்டுமல்ல, நம்ம சுற்றி இருக்கிற அநேகருக்கு நம்ம எதை கொண்டு வந்துடுவோம்? அழிவை கொண்டு வந்து விடுவோம் என்பதுதான். சரி, அடுத்து வாசிப்போம் தொடர்ந்து. சங்கீதம் 51 15-17. ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சங்கீதக்காரன் கர்த்தரை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறவர் சொல்றாரு, ஆண்டவரே, நீங்க என்னுடைய உதடுகளை திறங்க, என் வாய் உங்களை புகழும். அதே நேரத்தில் நான் பலிகளை செலுத்துவதனால நீங்கள் அதில் பிரியப்படுறதில்லை. ஏன்னா தகன பலிகள் உம்மை திருப்திப்படுத்துவதில்லை. தேவனுக்கேற்ற பலிகள் என்னது? நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். A broken and contrite spirit. ஒரு இருதயத்தை ஆண்டவர் என்ன செய்யறதில்லை? புறக்கணிக்கிறதில்லை. ஏன்னா காரணம் என்ன? இப்போ நம்ம ஒவ்வொருத்தரையும் பற்றி அறிஞ்சு வச்சுருக்கிறோம். கணவனுக்கு மனைவியை பற்றி தெரியும், மனைவிக்கு இதை கொடுத்தா she will be satisfied. பெற்றோருக்கு பிள்ளைகளை பற்றி தெரியும், பிள்ளைங்களுக்கு இது பிடிக்கும், இதை கொடுத்தா they will be satisfied. இப்படியே எல்லோருக்கும் எது சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்குமோ அதை கொடுத்துட்டு நம்ம ஈஸியாக நம்ம காரியங்களை செய்து கொண்டு போக முடியும். கர்த்தருக்கு நம்ம எதை கொடுக்க முடியும்? யோசித்து பாருங்கள். What is that we can give it to God so that he'll be satisfied? காணிக்கை போட்டுட்டேன் எக்கச்சக்கமாக, இன்றைக்கி போய் இவ்வளோ காரியங்கள் பண்ணிட்டேன், அதனால் ஆண்டவர் சரியாயிருவார், சந்தோஷமாக இருப்பார் நினைக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. காரணம் என்ன? அவர் நம்ம இருதயத்தை பார்க்கிற தேவன், நம்ம இருதயத்தில் வாசம் பண்ணுகிற தேவன், நம்ம இருதயத்தில் அவரோடு இருக்கிற நெருக்கத்தை அவர் உணர்கிற தேவன். நீங்களும் நானும் அவரோடு எவ்வளவு க்ளோஸாக இருக்கோங்கிறது அவருக்கு தெரியும். He understands how close is my heart with the Lord my God. சும்மா நான் வார்த்தையில் நான் அன்பாக இருக்கேன், இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. உண்மையிலேயே என் இருதயம் அவரோடு நெருக்கமாக இருக்குதா? இருந்தால் நான் என்ன செய்வேன்? அவருடைய வசனத்துக்கு நடுங்குவேன், அவருடைய சமூகத்தையே நாடுவேன், அவரிடத்துல பிரியமாய் இருப்பேன். இதைத்தான் சொல்கிறாரு. இதைத்தான் நீங்கள் விரும்புகிறீங்க ஆண்டவரேன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறார்.
சரி, அடுத்தது சங்கீதம் 1:1-13 சங்கீதக்காரன் கொடுக்கிற ஆலோசனை என்ன? துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தை நாடுவதும் அவருடைய வசனத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருப்பதும் தான் ஒரே வழி. அப்படி நம்ம நடந்தால் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருப்போம்? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, the tree that is planted near the river, இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு செழிப்பான மரத்தை போல நம்ம இருப்போம். நம்ம செய்வது எல்லாம் வாய்க்கும் என வாய்க்க செய்கிறவர் கர்த்தர். சங்கீதம் 112:1 சொல்லுது, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். We must love and be delighted in his commandments. கர்த்தருடைய வார்த்தையை நேசிப்பது, அதில் டிலைட்ஃபுல்லாக இருக்கிறது தான் நமக்கு மிகுந்த ஒரு பாக்கியம் என்று சொல்லி. காரணம் என்ன? கமாண்டை ஒரு கட்டாயமாக இதெல்லாம் செய்யணும்னு சொல்கிறாரு, எதுக்குன்னு தெரில, சரி செய்வோம் அப்படின்னு இல்லை, புரிந்து கொண்டு செய்வது. கர்த்தர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கட்டளைகளுக்கு பின்னாடியும் ஒரு அன்பு இருக்குது, அவர் சொல்லக்கூடிய காரியங்களில் ஒரு பெரிய ஆவிக்குரிய அர்த்தம் இருக்குது என்பதை அறிந்து கொண்டு செஞ்சோம்னா நம்ம பாக்கியவான்களாக இருப்போம். மீகா 6:8 சொல்லுது, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அதாவது நன்மை என்னன்னு அவர் எனக்கெனவே உனக்கு சொல்லிட்டாரு. அது என்னது? நியாயம் செய், இரக்கத்தை சிநேகித்துக்கொள், உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ மனத்தாழ்மையாயிரு. Humble before your God. How much ever I may understand about his word, அவருடைய வார்த்தையை நான் எவ்வளவோ அறிந்தாலும், கர்த்தரை பற்றி புரிந்து கொண்டாலும், அவருடைய வல்ல செயல்கள் எவ்வளவோ என் வாழ்க்கையில் செய்யப்பட்டிருந்தாலும், நான் எதை விட்டுவிடக்கூடாது? அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் இருப்பதையும் நொறுங்குண்ட ஒரு இருதயத்தோடு இருப்பதையும் நான் விட்டுவிடக்கூடாது. சங்கீதம் 34:18, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். இல்லைங்களா? நொறுங்குண்ட இருதயம் அதே மாதிரி கர்த்தருக்கு சமீபமாக இருக்குது. நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை அவர் என்றைக்குமே விடுவதில்லை, ரட்சிக்கிறார்.
சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை குறித்து என்ன ஆலோசனை சொன்னார் என்பதை வாசிக்க போகிற அடுத்தது மத்தேயு 19ஆம் அதிகாரம் 13-15. அப்போது சிறு பிள்ளைகளின் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். இயேசுவோ, சிறு பிள்ளைகளை என்னிடத்திலே வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி அவர்கள் மேல் கைகளை வைத்து பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார். அப்போது ஒரு புரோக்கன் கண்ட்ரைட் ஸ்பிரிட் அல்லது ஒரு எளிய ஆவி, நொறுங்குண்ட இருதயம் என்பதை புரிந்து கொள்வது என்று சொன்னால் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு குழந்தைகள் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். குழந்தைகளை ஆண்டவர்கிட்ட கொண்டு வர்றாங்க. ஆண்டவர் எல்லாரும் தடுக்கிறாங்க. ஆண்டவர் பெரியவர், அவர் அநேகரை சொகசமாக்கிட்டு இருக்கிறாரு, பெரிய காரியங்கள் செய்கிற சின்ன பிள்ளைங்க எதுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை, அவங்கள தடை பண்ணாதீங்க. அந்த என்ன சொல்கிறாரு, அவங்ககிட்ட வர்றதுக்கு இடம் கொடுங்க, பரலோக ராஜ்யம் இப்படிப்பட்டவங்களுடையதாக இருக்குதுங்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தங்கிறத இந்த மத்தேயு அதிகாரத்தில் இன்னும் நல்லா நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். மத்தேயு 18:2-5 சொல்லுது, இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்திலே அழைத்து அதை அவர்கள் நடுவிலே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான். அதாவது ஒரு சிறு பிள்ளையை போல நம்ம நம்மை தாழ்த்துகிற பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? உயர்த்தப்படுகிறோம். ஸோ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் குழந்தை பருவம் இருந்திருக்குது. குழந்தை பருவத்தில் நம்ம அப்பா கிட்ட அல்லது நம்மளுடைய அம்மா கிட்ட, நம்ம நம்பிக்கையானவங்க கிட்ட போய் ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இது எப்படி, இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப யோசிக்க மாட்டோம். நம்ம அசம்ஷன் பண்ண மாட்டோம். போய் நம்ம அப்பாவியாக கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா கற்றுக்கொள்ளணும் என்கிற ஒரு வாஞ்சை சிறு பிள்ளைக்கு இருப்பதுனாலே எளிய உள்ளம் நமக்கு இருந்தது. ஆனால் வயது வர வர நம்ம என்ன ஆகிக்கொண்டோம், I know it, I understand it, இதெல்லாம் போய் ஏன் கேட்டுக்கிட்டு, இதை கேட்டால் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க இப்படின்னு சொல்லி we start becoming over complicate our self. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு ஒவ்வொரு காரியத்தையும் குறித்து அவரிடத்துல விசாரிக்கும் பொழுது ஞானத்தை அருளுகிற கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்க மனதாக இருக்கிறார். ஒவ்வொரு காரியத்தையும் அவரிடத்துல கேட்டு கற்றுக்கொள்ளும் பொழுது தான் நீங்களும் நானும் சரியானதை செய்ய முடியும். அப்பொழுது நம்ம என்ன செய்வோம்? பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக இருப்போம். We will be walking in the kingdom. ஏன்னா எப்போ பெருமை வருதோ அடுத்த நிமிடமே நம்ம தள்ளப்பட்டு போய் விடுகிறோம், என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஏன்னா பேதுரு ரட்சிக்கப்படும் பொழுது நடந்த காரியம் என்ன?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து இந்த வலைகளை எடுத்துக்கொண்டு அவரோட படகுல போகும்போது கேட்குறாரு இல்லையா, நீங்கள் இரவு முழுவதும் நாங்கள் வலை போட்ட ஆண்டவரே எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு பேதுரு சொல்லும்போது சொன்னார், நீ வா என் கூடன்னு சொல்லி கூட்டு போய் வலையை போட சொல்கிறாரு. வலை முழுவதும் மீன்கள் கிடைத்த போது ஆண்டவர் சொன்னார், பேதுரு சொன்னார், ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு அகலும். அந்த இடத்துல வந்து அந்த தாழ்ச்சியை பார்க்குறோம். அதே மாதிரி நீங்களும் நானும் எப்படி நம்ம ஆண்டவர் இடத்துல முதல் முதல்ல வரும் பொழுது இருந்த தாழ்ச்சியை வைத்திருக்கிறோமோ அதே மாதிரி ஒரு நொறுங்குண்ட இருதயம், ஒரு புரோக்கன் ஸ்பிரிட் நமக்கு இருந்தால் அப்போ தான் நம்ம கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு உட்பட முடியும். எப்போ கொஞ்சம் ஒரு பெருமை வருதோ, எனக்கு தெரியும்னு நம்ம நினைக்கும் போதும் சொந்த விருப்பத்தின்படி, இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லி கொடுத்தீங்க, இப்படி தான் பண்ண சொன்னீங்க லாஸ்ட் டைம், எனக்கு தெரியும் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி எப்போ நம்ம சொந்தமாக நம்ம காரியங்களை செய்ய தொடங்குகிறோமோ, நம்ம பார்வைக்கு நலமானதை செய்ய தொடங்குகிறோமோ, அப்போவே நம்ம கர்த்தரை விட்டு விலக தொடங்கி விடுகிறோம். So I must subdue every single interest, every other intellectual ideas and thoughts, but bring everything to the Lord. தகப்பனிடத்தில் கொண்டு வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ரெண்டாவது, ஆவியிலே நொறுங்குண்ட ஒரு அனுபவம். இந்த ஒரு I wanted to close today with a song. இன்றைக்கி இந்த ஒரு பாடலை பாடி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா I had an experience this morning. இன்றைக்கி காலையில் there are so many things were accusing me. சத்துரு வந்து என்னைய அதிக காரியங்களை குறித்து என்னை அக்யூஸ் பண்ணும்போது கர்த்தருக்கு முன்பாக நான் வந்து என்னுடைய ஆவியில் முறிவு கொண்டவனாக அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்த பொழுது என்னை மிகவும் ஆறுதல் படுத்தினார். God has consoled me and He has comforted me. Then I realized how amazing this gift God has given us to come with a brokenness before Him and cry out, and நம்முடைய துக்கிப்பு மகிழ்ச்சியாக மாறுகிறது. காரணம் என்ன? When we come and open before God our heart, He comforts us. Okay, I wanted to sing a song. We can all, இந்த பாடல்களுடைய வரிகளையும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எந்த ஆத்மநேசரே வெள்ளம் போன்ற துன்பத்தில் தாசன் தீக்கில் லாமலே தடுமாறி போகையில் தஞ்சம் தந்து இயேசுவே திவ்ய மார்பில் காருமே ஆப்பால் கரை ஏற்றியே மோட்ச வீட்டில் சேருமே. வல்ல தேவ தேவரீரல்லால் வேறே தஞ்சம் அறியேன். கைவிடாமல் நேசத்தால் ஆற்றி தேற்றி தாங்குமேன். நீரே எந்தன் நம்பிக்கை, நீர் சகாயம் செய்குவீர். ஏதுமற்ற ஏழையை உம் சேட்டையாலே மூடுவீர். குறைகள் யாவும் நீக்கிட நாதா நீர் சம்பூரண. தீக்கற்றோரை தாங்கிட நீரோ மாத யாபரர். நான சுத்த பாவிதான், நீரோ தூய தூயரே. நான நீதி கேடுள்ளான், நீர் நிறைந்த நீத்தியரே. பாவம் யாவும் மன்னிக்க ஆரருள்ள மைந்த நீர் என்னை சுத்தி ஹரிக்க அருள் பாய செய்குவீர். ஜீவ ஊற்றாம் இயேசுவே, எந்தன் தாகம் தீருமேன். சுவாமி என்றும் என்னிலே நீர் சுரந்து ஊருமேன். ஆமென். ஜெபம் செய்வோம். நன்றி ஆண்டவரே, இந்த நாளிலே தகப்பனே அப்பா உங்கள் சமூகத்துக்கு வருகிறோம். தேவ ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீங்கள் எங்களுக்கு தயவும் இரக்கமும் பாராட்டி கிருபையாய் எங்களை கண்ணோக்குகிறீங்க. ஆமாண்டவரே, நாங்கள் தகுதியற்றவர்கள் சுவாமி, ஆனாலும் எங்களை நோக்கி பார்ப்பது உமது கிருபை. ஆகையினாலே வானம் எனது பாதப்படி, பூமி எனது சிங்காசனம், நான் இருப்பதற்கு எப்படிப்பட்ட ஆலயத்தை உண்டு பண்ணுவீர்கள் என்று சொன்ன தேவன் எங்கள் மீது ஒவ்வொரு நாளும் இரக்கத்தை ஊட்டுகிறீங்க. நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாக கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் தேவனிடத்திலே கேட்டு கற்றுக்கொண்டு உங்கள் வசனத்துக்கு நடுங்கிறவர்களாக வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்டும்படியாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் இனிய நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.